Hello, I am Sujatha from KYTES Institution, correspondent of KYTES Institution. இது பார்த்தீங்கன்னா மேரத்தான் வந்து பாஸ்ட் ஒரு 4 இயர்ஸாக நடத்துகிறோம். இது ஃபோர்த் எடிஷன். இதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இல்லை நிறைய ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக Run for Women Empowerment அப்படிங்கிற டாபிக் நிறைய விமன் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மாரத்தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு பேரண்ட்ஸ்க்கும் நாம எங்கள் கூட சப்போர்ட்டிவாக இருந்த பீப்புளுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் thank பண்ணிக்கிறோம். இது வந்துட்டு மாரத்தான் பார்த்தீங்கன்னா, என்னோட சன் வந்துட்டு சென்னையில் ஒரு 10 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 மெடல் வச்சிருக்கிறாரு. அதோட மெடல் பார்த்துட்டு என்னோட ஆசையினால ஒரு ஏன் நம்ம கோயம்புத்தூர்ல 2 இயர்ஸ்க்கு ஓப்பன் பண்ணக்கூடாது, 2 டு 5 இயர்ஸ்க்கு மேரத்தான் பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 2021, அதாவது நம்மளுக்கு பேண்டமிக் முடிச்சோன்னே எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. Let's come out, வாங்க எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் பண்ண விஷயம். வருஷம் வருஷம் பேரண்ட்ஸ் சப்போர்ட்னால மேம் அடுத்த மாரத்தான் எப்போ, அடுத்த மாரத்தான் எப்போன்னு கேட்குற அளவுக்கு இது வந்து புஷ் பண்ணி இப்போ நாலாவது எடிஷனாக கொண்டு வந்திருக்கு. இது மிகப்பெரிய சக்ஸஸ் வந்திருக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது என்னோட thank பண்ணுறது என்னன்னா என்னோட எல்டர் சன்னுக்கு தான். ஏன்னா அவர் வாங்கின மெடலை பார்த்து தான் எனக்கு அது ஒரு அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகி எல்லா குழந்தைங்களும் இப்போ மெடல் வாங்கணும், எல்லாருமே ஃபிட்னஸோட இருக்கணும், மென்டல் பேலன்ஸோட இருக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்த விஷயம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குது. Thank you, thank you very.